தமிழ் தேசிய அரசியலை பாடலாக பாடி உலகிட நம்மிடையே ஐயா சமர்ப்பா குமரன் அவர்கள், ஈரோடு மாவட்டம் தொழிற்சங்கம் மற்றும் அவருடன் குழந்தைகள்.
நன்றிங்கம்மா. வணக்கம் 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 வணக்கம். நன்றி. முதல்ல ஒரு பத்து நிமிடம் தான் எங்களுக்கு. மூணே மூணு பாடல்களை மட்டும் பாடிட்டு விடைபெற்றுக்கிறோம். முதல்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்ற பாட்டு, வணக்கத்தை பாட்டிலேயே சொல்லணும். பாடலாமாடா?
வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க. வணக்கம் வணக்கமுங்க,
பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
அப்பா அம்மா அக்கா மாமா அண்ணா அண்ணி தம்பி தங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் உறவுகள்.
அத்தனை பேருக்கும் வணக்கம்.
அப்பா அம்மா அக்கா மாமா அண்ணா அண்ணி தம்பி தங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் உறவுகள்.
அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க பாடுறத பேசுறத இருந்து கேப்போருக்கும் நிக்காம போவோருக்கும் வணக்கம். நாங்க பாடுறத பேசுறத இருந்து கேப்போருக்கும் நிக்காம போவோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
ஆணுக்கு பெண் சமமல்ல, ஆணும் பெண்ணும் சமமென்போ.
ஆணும் பெண்ணும் சமமென்போம், ஆணும் பெண்ணும் சமமென்போம்.
பெண் விடுதலும் மண் விடுதலையும் இரு கண்களை போல் என்போம்.
இரு கண்களை போல் என்போம், இரு கண்களை போல் என்போம்.
ஆணுக்கு பெண் சமமல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்போம்.
ஆணும் பெண்ணும் சமமென்போம், ஆணும் பெண்ணும் சமமென்போம்.
பெண் விடுதலையும் மண் விடுதலையும் இரு கண்களை போல் என்போம்.
இரு கண்களை போல் என்போம், இரு கண்களை போல் என்போம்.
வணக்கம் வணக்கம்ங்க, பணிவோடு
வணக்கம் சொன்னமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
விருந்தோம்பவே செய்தோம், அதுவே எங்கள் வழக்கம்.
வேளாண்மை அதுவே எங்கள் வழக்கம், அதுவே எங்களின் வழக்கம்.
விருந்தோம்பவே வேளாண்மை செய்தோம், அதுவே எங்கள் வழக்கம்.
அதுவே எங்கள் வழக்கம், அதுவே எங்கள் வழக்கம்.
உழவை மீட்போம், உலகை காப்போம், இதுவே எங்கள் முழக்கம்.
இதுவே எங்கள் முழக்கம், இதுவே எங்கள் முழக்கம்.
உழவை மீட்போம், உலகை காப்போம், இதுவே எங்கள் முழக்கம்.
இதுவே எங்கள் முழக்கம், இதுவே எங்கள் முழக்கம்.
வணக்கம் வணக்கம் அங்க.
பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
இன விடுதலைக்கு வழி அமைக்கும் ஆதி தமிழர் விடுதலையே.
ஆதி தமிழர் விடுதலையே, ஆதி தமிழர் விடுதலையே.
பண்பாட்டு மீட்சிக்கும் தமிழர் எழுச்சிக்கும் வழி அமைக்கும் தமிழ் மீட்சியே.
வழி அமைக்கும் தமிழ் மீட்சியே, வழி அமைக்கும் தமிழ் மீட்சியே.
வணக்கம் வணக்கம்.
வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
மனித நேயத்தை கொன்று புதிக்கும் தன்னல வெறி கொண்ட ஆட்சியே.
இந்திய திராவிட ஆட்சியே, இந்திய திராவிட ஆட்சியே.
மனித நேயத்தை கொன்று புதைக்கும் தன்னல வெறி கொண்ட ஆட்சியே.
இந்திய திராவிட ஆட்சியே, இந்திய திராவிட ஆட்சியே.
அனைத்துயிர்களுக்கும் அரசியல் செய்யும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியே.
ஒரே கட்சி Naam Tamilar கட்சியே, ஒரே கட்சி Naam Tamilar கட்சியே. வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, பணிவோடு வணக்கம் சொன்னமுங்க.
வாழும் உரிமை எவருக்கும், ஆளும் உரிமை தமிழருக்கே.
ஆளும் உரிமை தமிழருக்கே, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே.
வாழும் உரிமை எவருக்கும், ஆளும் உரிமை தமிழர் எமக்கே.
ஆளும் உரிமை தமிழர் எமக்கே.
ஆளும்
உரிமை தமிழர் எமக்கே.
கண்டவனை எல்லாம் ஆள விட்டோம், இனி செந்தமிழன் சீமானை ஆள வைப்போம். கண்டவனை எல்லாம் ஆள விட்டோம், இனி செந்தமிழன் சீமானை ஆள வைப்போம்.
செந்தமிழன் சீமானை ஆள வைப்போம், செந்தமிழன் சீமானை ஆள வைப்போம்.
செந்தமிழன் சீமானை ஆள வைப்போம், செந்தமிழன் சீமானையே ஆள வைப்போம்.
நன்றி. திராவிடத்தை ஒழிக்காம வாழ்க்கை இல்ல, அடுத்த தலைமுறைக்கும் தமிழ பரம்பரைக்கும் இனி வாழ்க்கை இல்ல. இன்னும் நீ திருந்தலன்னா தமிழன் இல்ல, மான தமிழன் இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
திராவிடத்தை ஒழிக்காம வாழ்க்கை இல்ல, அடுத்த தலைமுறைக்கும் தமிழ பரம்பரைக்கும் இனி வாழ்க்கை இல்ல. இன்னும் நீ திருந்தலன்னா தமிழன் இல்ல, மான தமிழன் இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
இல்லாத திராவிடத்தை இருப்பதாக நம்ப வச்சு தமிழன் அறிவ மழுங்கடிச்ச திராவிடம்.
திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
இல்லாத திராவிடத்தை இருப்பதாக நம்ப வச்சு தமிழன் அறிவ மழுங்கடிச்ச திராவிடம்.
திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
தமிழை பேசி தமிழில் பேசி தமிழ் இலக்கியம் நிறைய பேசி தமிழன் அறிவ மழுங்கடிச்ச திராவிடம்.
திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
உன் அறிவை என் அறிவை நம்ம அப்பன் பாட்ட அறிவை செதச்சி சீரழிச்ச திராவிடம்.
திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
ஐம்பது அறுபது ஆண்டாட்சியில் ஐம்பதாயிரம் ஆண்டு மொழியை சிதைச்சி சீரழிச்சிட்டு திராவிடம்.
திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
வெறும் ஐம்பது அறுபது ஆண்டாட்சியில் ஐம்பதாயிரம் ஆண்டு மொழியை சிதைத்து சீரழித்த திராவிடம்.
திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம்.
திராவிடத்தை ஒழிக்காம வாழ்க்கை இல்ல, அடுத்த தலைமுறைக்கும் தமிழ பரம்பரைக்கும் இனி வாழ்க்கை இல்ல. இன்னும் நீ திருந்தலன்னா தமிழன் இல்ல, மான தமிழன் இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
தாத்தா ரெட்டமலையாரும் அயோத்திதாச பண்டிதரும் உருவாக்கிய சின்னந்தா சூரிய
உதய சூரிய,
உதய சூரிய. நம் பாட்டன்மாரின் அறிவை திருடி திமுக சின்னம்மாக்கி திருட்ட தொடங்கினானே திராவிடே.
திருட்டு திராவிட, திருட்டு திராவிட.
தாத்தா ரெட்டமலையாரும் அயோத்திதாச பண்டிதரும் உருவாக்கிய சின்னந்தா சூரிய உதய சூரிய. நம் பாட்டன்மாரின் அறிவை திருடி திமுக சின்னம்மாக்கி அறிவே தொடங்கினவே திராவிடே, திருட்டு திராவிடே. உலக தாய்மொழிக்கெல்லாம் வித்தான முத்தமிழை சிதைத்து சீரழித்த திராவிடே.
திருட்டு திராவிட, திருட்டு திராவிட.
உலக தாய்மொழிக்கெல்லாம் தாயான முத்தமிழை சிதைத்து சீரழித்த திராவிட.
திருட்டு திராவிட, திருட்டு திராவிட.
தமிழ் இளம் தலைமுறைக்கு தாய்மொழியை அடையாளம் தெரியாமல் செய்து விட்டான் திராவிட, திருட்டு திராவிட. நம் தமிழ் இளம் தலைமுறைக்கு தன் தாயையே அடையாளம் தெரியாமல் செய்து விட்டான் திராவிட.
திருட்டு திராவிட, திருட்டு திராவிட.
திராவிடத்தை ஒழிக்காம வாழ்க்கை இல்ல, அடுத்த தலைமுறைக்கும் தமிழ பரம்பரைக்கும் இனி வாழ்க்கை இல்ல. இன்னும் நாம திருந்தலன்னா தமிழன் இல்ல, மான தமிழன் இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல, அறிவுள்ள மனிதனே இல்ல.
நன்றி. நிறைவாக தலைவர் பற்றிய ஒரு பாடல். எங்கள் தேசம் எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம். எங்கள் தேசம் பிரபாகரன், எங்கள் வீரம் பிரபாகரன், எங்கள் மானம் பிரபாகரன் என்று பாடுவோம். எங்கள் உரிமை பிரபாகரன், எங்கள் பெருமை பிரபாகரன், எங்கள் வலிமை பிரபாகரன் என்று பாடுவோம். எங்கள் உரிமை பிரபாகரன், எங்கள் பெருமை பிரபாகரன், எங்கள் வலிமை பிரபாகரன் என்று பாடுவோம். என்றும் எங்கள் இன தலைவனவன் பிரபாகரன் தானே, எம்மை காக்கும் தமிழ் இறைவனவன் பிரபாகரன் தானே. என்றும் எங்கள் இன தலைவனவன் பிரபாகரன் தானே, எம்மை காக்கும் தமிழ் இறைவனவன் பிரபாகரன் தானே. எங்கள் தேசம் எங்கள் வீரம் எங்கள் மானம் என்று பாடுவோம்.
பிரபாகரன், பிரபாகரன், பிரபாகரன்
எங்கள் உரிமை எங்கள் பெருமை எங்கள் வலிமை என்று பாடுவோம்.
பிரபாகரன், பிரபாகரன், பிரபாகரன்
நன்றி உறவுகளே. இந்த இது போன்ற குழந்தைகளிடமிருந்து நம்முடைய திராவிட எதிர்ப்பையும் நம்முடைய தலைவரின் புகழையும் தமிழ் தேய அரசியலின் அறிவையும் ஊட்ட வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். இந்த மெக்காலே அடிமை பயிற்று முறையில படிக்கிறதுனால மட்டும் நம்ம குழந்தைங்களுக்கு அறிவு வந்துடும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. அப்படி கிடையாது. வள்ளுவத்தை, தொல்காப்பியத்தை, சித்தர் இலக்கியங்களை, திருமந்திரத்தை படிக்கிறதை விட வேற எந்த அறிவியலும் உலகத்துல கிடையாது. தமிழ் தேய அரசியலை இந்த குழந்தைகள் முதல் ஊட்டி வைத்திருக்கிற சீமானை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக்குவோம். தமிழ் தேயத்தை மீட்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தமிழினியாள்.
நன்றி.
ஒரு கைத்தட்ட கொடுங்க எங்க பிள்ளைங்களுக்கு. கருணாகரன்.
நன்றி.
கவீஸ்வரன்.
நன்றி.
மொழி.
அகவணக்கம் செலுத்துவோம். தாயக விடுதலைப் போரில் சிக்குண்டு உயிர் நீத்த.